குறிஞ்சியில் தமிழ்நாடு அரசின் இன்னுயிரை காத்திடுவோம். அவசர சிகிச்சைக்கு குறிஞ்சியில் கட்டணத்தை பற்றி கவலை வேண்டாம். குறிஞ்சி மருத்துவமனையில் கட்டணமில்லா விபத்து மற்றும் அவசர சிகிச்சை. சேலம் மாவட்டத்தில் முதல் முறையாக சிறப்பு இன்னுயிர் காப்போம் திட்ட அவசர மற்றும் விபத்து சிகிச்சை பிரிவு. டிசம்பர் 7ஆம் தேதி தமிழ்நாடு சுற்றுலா துறை அமைச்சர் மாண்புமிகு இரா. ராஜேந்திரன் இம்மையத்தை மக்களுக்கு அர்ப்பணித்தார். நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மாநகர தந்தை மரியாதைக்குரிய ஆ. ராமச்சந்திரன் கலந்து கொண்டார். குறிஞ்சி மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் தா. ஜெயராமன் மற்றும் நிர்வாக இயக்குனர் டாக்டர் ஜெ. மணிமாறன் நிகழ்வின் போது தெரிவித்ததாவது: இந்த சிறப்பு இலவச பிரிவில் விபத்து நேரங்களில் வழங்கப்படும் முதலுதவி சிகிச்சை மட்டும் கிடைக்கும் என்று மக்கள் நினைக்கின்றனர். ஆனால் விபத்தின் நிலையை பொறுத்து பலமான காயம், தலைக்காயம், விலா எலும்பு முறிவு, கை கால் எலும்பு முறிவு மற்றும் மாரடைப்பு போன்றவற்றிற்கும் இத்திட்டத்தின் மூலம் அறுவை சிகிச்சை பெற முடியும் என்ற விழிப்புணர்வு மக்களிடையே இல்லை. அது மட்டும் அல்லாமல் சிடி ஸ்கேன் பரிசோதனை, இரத்த பரிசோதனை மற்றும் எக்ஸ்ரே போன்ற பரிசோதனைகளும் இத்திட்டத்தில் கட்டணம் இல்லாமல் குறிஞ்சி மருத்துவமனையில் வழங்கப்படும். இந்த கட்டணமில்லா அவசர சிகிச்சைகள் வழங்க ஆதார் அட்டை அல்லது ஏதோவொரு அரசு அங்கீகரிக்கும் அடையாள அட்டை இருந்தால் போதும். காப்பீடு திட்டம் வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இதில் விபத்தில் பாதிக்கப்பட்ட கிராமப்புறத்தினர், நகர்ப்புறத்தினர், வெளி மாநிலத்தவர்கள் மற்றும் வெளிநாட்டினர் யாராக இருந்தாலும் இந்த திட்டத்தின் மூலம் பயன் பெறலாம். இந்த திட்டத்தின் மூலம் விபத்தில் அடிபட்டவரை இலவச சிகிச்சைக்கு அரசு மருத்துவமனைக்குத்தான் கொண்டு செல்ல வேண்டும் என்று இல்லை. நமது குறிஞ்சி மருத்துவமனைக்கும் வரலாம். இலவச மருத்துவ பரிசோதனைகளும் அறுவை சிகிச்சைகளும் கட்டணம் இல்லாமல் பெறலாம். எனவே விபத்து மற்றும் அவசர சிகிச்சை தேவைப்படும் நேரங்களில் தாமதிக்காமல் நமது மருத்துவமனைக்கு 24 மணி நேரமும் வரலாம். பணம் பற்றி கவலைப்படாமல் சிகிச்சையும் பெறலாம்.